எனக்கு ரொம்ப பிடிக்கும் அங்க கண்ணகிய கண்ணகியிடம் நான் பார்த்தது அந்த வல்லமை எல்லாரும் சொல்லுவாங்க அவ போய் தேராமன்னா செப்புவது உடையேன்னு அவ சூப்பரா பேசினா அதனாலதான் புற வாழ்க்கையில் கண்ணகி ஜெயித்தது வேறு எனக்கு தெரிஞ்சு கண்ணகி மாதிரி அக வாழ்க்கையில் ஜெயிச்சாவே வேற கிடையாது ஏ கேவலன் மாதிரி ஒரு புருஷன் சாரி கோவலன் மாதிரி ஒரு புருஷன் பன்னெண்டு வருஷங்க கூட இல்ல எங்கயோ போயிட்டு வந்திருக்கா யாருக்கோ பிள்ளை பெற்றிட்டு வந்திருக்காங்க இருபத்தி நாலு வயசுல உட்காந்துருக்காங்க கிளம்பி முதல்ல சிலம்புல இல்ல கண்ணகி உன்னோட வாழத்தான் வந்து சரி வா அவனுக்கு புரியவே இல்லைங்க நான் சொல்றது பெண்களுக்கு புரிய வேண்டும் ஆண்களுக்கும் புரிய வேண்டும் இது மனசில் போட்டு கொடாஞ்சிக்கிட்டே இருக்குது கோவலனுக்கு பன்னெண்டு வருஷம் கழித்து வந்தோம் திட்டலை அடிக்கலை அழலை சண்டை போடலை வாகன வந்துட்டா இது என்ன இது இந்த பெண்மையின் ரகசியம் என்ன புரியவே இல்லைங்க அவனுக்கு நீ எனக்கு தெரிஞ்சு கோவலன் செத்த இடம் அதான் மாமா போகலான் நடன அதை கேட்குறான் அவன் மாதிரி வீட்டில் கேட்குறான் கண்ணகி ஒரே ஒரு டவுட்டு சாவ போகிறான் ஆனால் நல்லா ஆன்மா போல இருக்குது சாவும் போது சில டவுட்டை கிளியர் பண்ணிட்டு போயிருக்கான் சில பேர் டவுட்டு கிளியர் பண்ணாமையே செத்து போயிடுறாங்கல்ல ஆவியா அலைவான் அவன் போனவன் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அவன் சொல்கிறான் கண்ணகி ஒரு டவுட்டு என்ன இதுதான் கண்ணகி என்ன எழு என்றதும் எழுந்தனை என் செய்தனை எழுந்தவுடன் எழுந்துட்டிய ஆண்களுக்கு ஒரு சைக்காலஜி இருக்கு தெரியுமா தப்பு பண்ணிட்டு பொண்டாட்டி முன்னால் வந்து போது ஒன்று அவ கத்தி சட்டையை கிழிக்கணும் இல்லை தன்னைத்தானே அடிச்சுக்கிட்டு அழுணும் ரெண்டும் பண்ணாமல் சைலண்ட்டாக சோறு எடுத்து வச்சு பால்கில் வச்சு கொடுத்துக்கிட்டு கூட்டிகிட்டு போனான்னு வச்சுக்கோங்களேன் பயந்துருவான் இந்த பயத்தில் தான் வரான் கோவலை என்ன ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறாள வாய் திறந்து ஒன்றுமே சொல்ல மாட்டேன் அவன் வந்த உடனே கொள்கை சலதியோட ஆடி குளநெறி வான்பொருள் பொருள் இளம்பாடி எனக்கு நாணத்தரம்னா சிலம்புல கொண்முன்னா முன்னாள் காசிலெல்லாம் வராது சிலம்பருக்கு எடுத்துட்டு போனா இப்படி இவ்வளோ உறுதி அவளுக்கு அவ கேக்குறாங்க எழு என்றதும் எழுந்தனை கண்ணகி என் செய்தனை கேட்டடனே எங்கள் அம்மா சொன்னான் அதான் கண்ணகி அதான் நீங்கள் அதான் நான் உள்ளே இருக்குது வெளிப்படுறது இல்லை வெளிப்படணுங்கிறதுனால தான் இந்த மேடை ஒரு நாள் இப்படி பேசிட்டு இருக்கிறேன் விருத்தாச்சலத்தில் ஒரு ஐயா முன்னால் உட்காந்து பேசுறாரு லைன்ஸ் கிளப்ல என் பேரை கூட தான் சொல்றேன் அப்பா நல்ல வேளை நான் என் ஒய்ஃபை கூப்பிட்டு வரல அண்ணே சத்தியண்ண உடனே ப என் கேட்குதுங்க அவ்வளோ சத்தமாக சொல்கிறாரு இங்கே தான் உட்காந்துருக்கார் ஏங்க அப்படி சொல்கிறீங்க நீங்கள் வேறு மூணு மாதத்துக்கு முன்னால் இந்த அம்மா எங்கேயோ பேச வந்துச்சின்னு கூப்பிட்டு வந்துட்டு வீட்டில் போய் ஒரே அட்டகாசம் ஒரே ஆட்டம் அந்த அம்மாவை நான் மறுபடியும் சாந்தப்படுத்தி ஒழுக்கப்படுத்துறதுக்கே மூணு மாதம் ஆயிடுச்சு மறுபடியும் எது கூட்டு வர்றது இப்படி சொன்னாருங்க அவர் நான் இப்போ ஒரு விஷயம் சொல்லப் போகிறேன் மரு கண்ணகி சொன்னா எழு என்றதும் எழுந்தனை என் செய்தனைன்னு உடனே எங்கள் ஐயா அப்துல் காதர் ஐயா பழற இடம் நம்ம கவிக்கு அப்துல் ரஹ்மான் இடம் வாணியம்பாடி செருப்புக்கு ரொம்ப ஃபேமஸ் அது ஒட்டு மொத்தமாக வாணியம்பாடியில் இருக்கிற எல்லா ஒட்டு மொத்தமான செருப்பையும் ஒன்னாக சேர்த்து ஒத்த செருப்பாக மாற்றி ஓங்கி அடிச்சு அப்படி இருக்கும் அப்படி ஒரு பதிலுங்க சைலண்டாங்க அப்படி பேசணுங்கிற நான் நமக்கு தெரியலையே ஆண்களுக்கு சண்டைப்பட தெரியாது தெரியுமா சத்தியமா தெரியாதுங்க அப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம் சண்டை இப்ப கடைசியா நீ என்னதான் சண்டை எழு என்றதும் கண்ணகி அம்மா சொல்லுச்சிங்க போற்றா ஒழுக்கம் புரிந்தீர் எப்படி போற்றா ஒழுக்கம் புரிந்தீர் யாவதும் மாற்றம் ஏதும் நிகழ்த்த முடியா வாழ்க்கையினன் ஆதலின் எழு என்றதும் எழுந்தனன் மாத்த முடிஞ்சதா என் வாழ்க்கைய கேடு கெட்ட வாழ்க்கையை நீ வாழ்ந்துட்ட உன் வாழ்க்கையனால மாத்த முடிஞ்சுதா என் வாழ்க்கை உன்னோட இருக்குது எனக்கு வேற